அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா Bakrid vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உடனேக்கு உடனே வரும். பெருநாளுக்கு மொதல் நாளே பார்த்தீங்கன்னா என்னோடய அவுட்ஃபிட்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்போவுமே கிராண்டாக போயிட்டுருக்கனால இந்த டைம் வந்து காட்டன் ட்ரெஸ்ஸில் இறங்கிட்டேன். ஸோ வந்து அதெல்லாம் பிஃபோராகவே எடுத்து வச்சுக்கிட்டேன் எனக்கு அஸ்லிக்கெலாம். அப்புறம் வீட்டில் இருக்க கிட்ஸுக்கு வந்து அஸ்வினா, ஃபசீனா, அஸ்லிக்கெலாம் வந்து கோன் விட்டுட்டு இருந்தோம். அஸ்லிக்கு வந்து ஸ்டென்சில் தான் ட்ரை பண்ணியிருந்தோம். ஆனால் அவள் எடுத்துட்டா, வச்சுக்க மாட்டேன்ட்டா. அப்புறம் வந்து சரி லேட்டாக அவளுக்கு போட்டுக்கலான்னு விட்டாச்சு. அப்புறம் நான் வந்து ஒரு கையில் வந்து பின்னாடி வந்து ஸ்டென்சிலும் முன்னாடி நான் வந்து விட்டுக்கிட்டேன். அப்புறம் மொதல் நாள் மார்னிங் அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது மலை பராட்டான்னு சொல்லிட்டு பெருநா எப்போ பெருநா இருந்தாலும் இந்த டிஷ் இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக இந்த மலாய் பராட்டா இருக்கும் பெருநாக்கு. ஸோ வந்து அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க அம்மா. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நெக்ஸ்ட் டே வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். நல்லா ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பணியாரம் மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் ஆணை ஊற்றி சாப்பிட்றது, இது கறியானம் கோழியானம் அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை அம்மா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது ஒரு நாள் எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து வீடியோ போடுறேன். ஸோ வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே அம்மா செஞ்சிட்டாங்க. ஸோ வந்து அதை அதனால் என்னால் ரெடி பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் அம்மா ரெடி பண்ணிகிட்டு இருக்க கேப்பில் தான் போயிட்டு நான் அந்த வீடியோலாம் எடுத்தேன். ஸோ வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அம்மா எப்போவுமே வந்து பெருநானா அந்த அன்னைக்கு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அந்த டைம் வந்து பண்ணுறதா இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பிஃபோராகவே எல்லாம் பண்ணி வச்சுடுவாங்க. இது பார்த்திங்கன்னா மொதல் நாள் ஈவினிங் வந்து தக்காளி ஸ்வீட் வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுவாங்க. இது தக்காளி ஸ்வீட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா வந்து அது ஒரு மெத்தடில் பண்ணுவாங்க, அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ அதுவாக தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா கடல் பாசி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அகர் அகர் ஆட் பண்ணி அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் சுகர் சேர்க்கணும். அதோடய ஃப்ளேவர்லாம் என்ன ஆட் பண்ணுறேன்னு இப்போ நான் சொல்கிறேன். இது நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்து செய்வாங்க. நாங்கள் என்ன ஃப்ளேவர் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப சொல்கிறேன். வருஷம் வருஷம் வேறு வேறு ஃப்ளேவரில் செய்வோம். இந்த வருஷம் என்ன ஃப்ளேவரில் செய்கிறோன்னு பார்க்கலாம். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு அகர் அகர். இப்போ வந்து நம்ம ஃப்ளேவர் சேர்க்க போகிறோம். ரோஸ் எசன்ஸ் அப்புறம் வந்து பிஸ்தா எசன்ஸ் தான் தே சேர்க்க போகிறோம். டைகரோட பிராண்டில் இந்த ரெண்டு ஃப்ளேவரும் ஆட் பண்ணியிருக்கோம். வந்து அந்த பிஸ்தா ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ஏலக்காவும் சேர்ந்த ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து நாங்கள் ரெண்டு ஃப்ளேவரும் இந்த வருஷம் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ரோஸ் எசன்ஸ் வந்து நார்மலாகவே நம்ம வந்து ட்ரை பண்ணுறது தான். ஸோ வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். பிஸ்தா வந்து இப்போ தான் ட்ரை பண்ணுறோம் ஃபஸ்ட் டைம். ஸோ ரெண்டு இனத்தில் பார்த்திங்கன்னா பிஸ்தா ஃப்ளேவரும் ஒரு இனத்தில் வந்து ரோஸ் மில்க் ஃப்ளேவரும் வந்து சேர்த்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நார்மலாக மூணாவதாக இருக்கிறதுல வந்து லெமன் சேர்க்கலாம் தான் பிளான் போட்டோம். அதுக்கப்புறம் வேணாம் ஓகே க்ரீனே நம்ம ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் க்ரீனே வந்து ஃபைனல் பண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு, ஆற விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மெயினான இந்த டிஷ் இல்லாமல் கண்டிப்பாக யார் வீட்லேயும் பெருநாள் இருக்காது. இது வந்து வட்டலப்பம். வந்து வட்டலப்பம் எப்படி செய்கிறதுன்னா நான் வீடியோ போடுறேன், அதுவுமே ஷார்ட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் எப்படி செய்கிறதுன்னு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மொதல் நாள் நைட்டே பார்த்திங்கன்னா வந்து ஆணம் செஞ்சு வச்சுருவாங்க. அடுத்த நாள் மார்னிங் பெருநா மார்னிங்க்கு உள்ளது ம நைட்டே செஞ்சு வச்சுட்டு தான் படுப்பாங்க. இடியப்பம்லாம் நைட்டே நாங்கள் சுட்டுருவோம். ஏன்னா வந்து அந்த அன்னைக்கு காலையில் நம்மளால் எந்த வேலையும் வந்து ரொம்ப செய்ய முடியாது. ஏன்னா நம்ம தொழுவைக்கு போயிடுவோம். இது வந்து பக்ரீத்னால ஆடை இருக்கிற வேலை, அந்த குர்பானி கொடுக்குற வேலையெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து எப்போவுமே நாங்கள் வந்து மொதல் நாளே செஞ்சிடுவோம் ஆணோலாம். கா நைட்டு படுக்கிறப்ப ஆணம் இடியப்பம்லாம் சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் படுப்போம். எப்போவுமே சரி பெருநா அப்போ நம்ம அந்த அன்னைக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யாமல் பிஃபோராக செஞ்சு வச்சோன்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு டென்ஷனும் இருக்காது. அந்த டைமில் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம பெருநா வேலையோடு நின்றுட்டு அதெல்லாம் ரொம்ப சிரமம். ஸோ வந்து பிஃபோராக இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் பிரியாணிக்கு உள்ள மசாலா எல்லாத்தையுமே முதல் நாளே வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. பிரியாணி மசாலா ஆணத்துக்குமே வந்து இதே மாதிரி அரைச்சி வச்சுப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அஸ்லினாக்கு தான் நாங்கள் கோணு விட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவளுக்கு வந்து கோணு விடுறது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து அவளுக்கு ரைம்ஸ் போட்டு உட்கார வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச வட்டலப்பம் கடப்பாசி எல்லாத்தையுமே வந்து பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு இடியப்பத்தை சுட ஆரம்பித்தாச்சு. நைட்டே இடியப்பம் சுட்டுருவோம். ஸோ வந்து நைட்டே இடியப்பம் சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து சாரீ எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கும் மச்சுக்கும் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாருமே வந்து சாரீஸ் என்ன கலர் வேணும்னு செலக்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சாரீ தான் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த கலர் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து என்கிட்ட இல்லாத கலர் இது தான். எங்கள் மூணு பேர்கிட்டையுமே இல்லாத கலராக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நாங்கள் வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆணம் எல்லாமே ரெடி ஆயாச்சு. பாதி வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து பார்க்கலாம். இனிய ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. ஈத் முபாரக். இந்த பெருநாவை நீங்கள் நல்லபடியாக கொண்டாடிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மார்னிங் எந்திரிச்சு டீ போட்டு டீ குடித்தாச்சு. மார்னிங் அந்தளவு எந்த வேலையும் இருக்காது. ஏன்னா பிஃபோர் மொதல் நாளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டனாலே நம்மளுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ வந்து டீயை குடிச்சிட்டு வந்து நம்ம ரெடியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆடும் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஸோ வந்து நான் அஸ்லி எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
அஸ்லிக்கு பார்த்திங்கன்னா இதுதான் அவுட்ஃபிட், ரொம்பவே க்யூட்டாக இருந்தால். நாங்கள் தொழுகை போகிறதுக்கு கிளம்பிட்டோம். பெருநா தொழுகைக்கு கிளம்பியாச்சு. அல்ஹம்துலில்லா பெருநா தொழுகை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் டேபிளில் வச்சாச்சு. வட்டலப்பம், கடப்பாசி, கோழியானம், அப்புறம் வந்து பராட்டா வந்து நாங்கள் வெளியில் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். இது வந்து மலாய் பராட்டா சுட்டோம் இல்லையா அது. அப்புறம் வந்து இடியப்பம் வந்து வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆடு அறுத்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிட்ணுங்கிறனால ஸோ வந்து நாங்கள் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோமே தவிர்த்து இப்போ சாப்பிடல. ஆடு நல்லபடியாக அறுத்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுவோம். பிள்ளைங்களுக்கு வந்து பிஃபோராகவே சாப்பாடு வச்சு கொடுத்தாச்சு. அஸ்வினா, ஃபசீனா, அஸ்லினாவுக்கு. ஸோ பசியோடு இருப்பாங்கன்னு பிஃபோராகவே வச்சு கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஆடு அறுத்தாச்சு. வந்து அதை பங்கிடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வந்து எங்கள் ரிலேட்டிவ் யாருக்குமே கொடுக்காம ஏழைகளுக்கு வந்து நாங்கள் கொடுக்கலான்னு இருந்தோம். தெரிஞ்சவங்க அப்புறம் வந்து எங்கள் தெருவில் உள்ளவங்களுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ வந்து இந்த டைம் யாருக்கும் அந்த மாதிரி கொடுக்காம இல்லாதவங்க அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பையில் போட்டுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களெல்லாம் வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அஸ்லி வந்து சிரிச்சுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா அந்த மூமெண்ட்டு. நெக்ஸ்ட்டு லஞ்ச் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா biryani, mutton fry, onion salad, அப்புறம் வந்து ஊறுகாய், நெக்ஸ்ட்டு வந்து ஸ்வீட்டு. இதெல்லாம் வந்து செய்கிறது வீடியோ எடுக்க முடியல. ஸோ வந்து செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லபடியாக பெருநாள் கொண்டாடியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.